தாம் நிதியமைச்சராக இருந்தபோது முன்னாள் பிரதமர் மகாதீர் தம்மை பதவி நீக்கம் செய்வதாக மிரட்டியதாக லிம் குவான் எங் கூறியதை மகாதீர் நிராகரித்துள்ளார். இது அப்பட்டமான பொய் என்று அவர் கூறினார். தமது எக்ஸ் பதிவில் டிஏபியின் தலைவராகவும் கூட்டணி உறுப்பினராகவும் லிம்மை தாம் மதிப்பதாக மகாதீர் தெரிவித்தார். லிம் அப்போது டிஏபி பொதுச் செயலாளராக இருந்தார். அதே சமயம் பெர்சாத்துவும் பக்காத்தான் ஹரப்பானின் ஒரு பகுதியாக இருந்தது. நான் கைவிட்ட ஒரே அமைச்சர் மஸ்லி மாலிக் தான் என்று மகாதீர் குறிப்பிட்டுள்ளார். மற்ற அமைச்சரவை உறுப்பினர்கள் முன்னிலையில் மகாதீர் தன்னை மூன்று முறை பதவி நீக்கம் செய்வதாக மிரட்டியதாக லிம் நேற்று கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தரை அல்லது கடல் வழியாக மின்னியல் கழிவுகளை இறக்குமதி செய்வது அல்லது கடத்துவது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுவோருக்கு அதிகபட்சமாக ஒரு கோடி வெள்ளி வரை அபராதம் விதிக்கப்படும் என்று இயற்கை வள அமைச்சர் நிக் நஸ்மி நிக் அமாட் தெரிவித்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் மக்களவையில் அங்கீகரிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சுற்றுச்சூழல் தர சட்ட திருத்தம் சட்டம் நூற்று இருபத்தி ஏழு மூலம் அபராத தொகை இருபது மடங்கு அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளதாக நிக் நஸ்மி நிக் அமாட் கூறினார். இந்த சட்டம் வரும் ஜூலை ஏழாம் தேதி அமல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அமலாக்க நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்தவும் மாசுபாடு மற்றும் சுற்றுச்சூழல் குற்றங்கள் தொடர்ந்து நிகழாமல் தடுக்கவும் அபராதம் மற்றும் தண்டனையை அதிகரிக்கவும் இந்த சட்ட திருத்தம் உதவும் என்று அவர் குறிப்பிட்டார். இதற்கிடையில் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜூன் பத்தொன்பதாம் தேதி வரை மின்னியல் கழிவுகளை கொண்ட நூற்று ஆறு கொள்கலன்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். லங்காவியை முஸ்லிம்கள் விரும்பும் இலக்காக மாற்றினால் அது சுற்றுலாத்துறைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று மசீச எச்சரித்துள்ளது. சுற்றுலாத்துறை துணை அமைச்சர் கைருல் ஃபிர்டாவுஸ் அக்பர் கானின் அக்கோரிக்கை குறுகிய கண்ணோட்டம் கொண்டதும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டிராததும் ஆகும் என்று மசீச உதவி தலைவர் வி ஜெக் சிங் சாடினார். லங்காவி தீவின் வர்த்தக தீர்வையற்ற கொள்கைகளும் தூய்மையான கடற்கரைகளும் அத்தீவை பிரபலமாக்கியுள்ளது. இதனால் உலகெங்கிலும் இருந்து ஏராளமான சுற்றுப்பயணிகள் அந்த தீவுக்கு வருகை புரிகின்றனர் என்று நேற்று வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தீவை முஸ்லிம்களுக்கான சுற்றுலா தலமாக மாற்ற நினைப்பது அதன் ஈர்ப்புத்தன்மையை குறைத்துவிடும், நிதி இழப்புக்கும் அது வழிகோலும் என்று தஞ்சோங் பியாய் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் குறிப்பிட்டார். தேர்தல் ஆணையத்தின் புதிய தலைவராக ரம்லான் ஹருண் நியமிக்கப்பட்டுள்ளார். அவரின் பதவிக்காலம் நேற்று ஆரம்பமானது. அந்த ஆணையத்தின் தலைவராக இருந்த அப்துல் கனி சலே கடந்த மாதம் பதவி ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து அப்பொறுப்புக்கு ரம்லான் நியமிக்கப்பட்டுள்ளார். ரம்லானின் நியமனத்திற்கு மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் இசைவு தெரிவித்துள்ளார் என்று அரசாங்க தலைமைச் செயலாளர் ஜுக்கி அலி நேற்று குறிப்பிட்டார். அரசு துறையில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றி வருபவரான ரம்லான் வீடமைப்பு மற்றும் ஊராட்சி அமைச்சின் உதவி இயக்குநர் உள்ளிட்ட பல பதவிகளை வகித்துள்ளார். மலேசியா புத்ரா பல்கலைக்கழகத்தில் நிலவள மேலாண்மை படிப்பில் அவர் முதுகலை பட்டம் பெற்றவராவார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடைபெறவிருக்கும் சுங்கைபக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அனைத்து கூட்டணி கட்சிகளும் அரசு சாரா இயக்கங்களும் ஒற்றுமையுடனும் விசுவாசத்துடனும் செயல்பட்டு பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளரை அமோக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பினாங்கு மாநில பி கே ஆர் உதவித் தலைவர் குமரேசன் ஆறுமுகம் கேட்டுக்கொண்டுள்ளார். இப்போது நம்பிக்கை கூட்டணியும் தேசிய முன்னணியும் ஒன்றிணைந்து சிறப்புடன் மத்திய அரசாங்கத்தை வழிநடத்தி வருகின்றன. அதற்கு மேலும் வலுவூட்டும் வகையில் கட்சி பேதம் பார்க்காமல் இணைந்து ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தென் சபராங் பிராய் சுங்கைபக்காப் சட்டமன்ற தொகுதி இந்தியர்களின் அடிப்படை தேவைகள் அதிகமாக உள்ளது. ஆலயங்களின் நிலங்கள், தமிழ் பள்ளிகளின் கல்வி தேவை உட்பட இன்னும் பல்வேறு பிரச்சனைகளும் இவற்றில் அடங்கும் என்று மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநரும் ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் தெரிவித்தார். கடந்த சில தினங்களாக சுங்கைபக்காப் சட்டமன்ற தொகுதியில் சூறாவளி பயணம் மேற்கொண்டு இந்திய மக்களை சந்தித்து அவர்கள் எதிர்நோக்கி வரும் பல்வேறு பிரச்சனைகள் மற்றும் தேவைகளை கண்டறிந்த பிறகு அவர் இவ்வாறு தெரிவித்தார். சிம்பாங் அம்பாட் ஜலான் தாசேக்கில் அமைந்துள்ள அருள்மிகு மீனாட்சி அம்மன் தேவஸ்தான நிர்வாகத்தினரை சந்தித்த அவர் தேவஸ்தானத்தின் மண்டபம், நிலம் குறித்து கேட்டறிந்தார். ஆலயம் நமது இரு கண்கள் போன்றது எனவும் அதனை உறுதி செய்யும் வகையில் சிம்பாங் அம்பாட் அருள்மிகு மீனாட்சி அம்மன் தேவஸ்தான மண்டப முயற்சிக்கு தம்மால் இயன்ற உதவியை செய்து கொடுப்பதாகவும் அவர் கூறினார். முன்னதாக தேசிய வகை தாசே பெருமாய் தமிழ் பள்ளிக்கும் தேசிய வகை சுங்கை பக்காப் தமிழ் பள்ளிக்கும் வருகை தந்து மாணவர்களின் கல்வி நிலை மற்றும் பள்ளியின் நிலைகள் குறித்தும் கண்டறிந்தார். மேலும் சுங்கை ஜாவி சுங்கை பக்காப் கம்போங் சேது இந்திய மக்களோடு கலந்துரையாடியதோடு குடியிருப்பாளர்கள் எதிர்நோக்கி வரும் பல்வேறு பிரச்சனைகளை கேட்டறிந்து பின்னர் அங்குள்ள ஓம் ஸ்ரீ சுடலை முனீஸ்வரர் ஆலயத்திற்கும் சென்றார். சிம்பாங் அம்பாட்டில் வீற்றிருக்கும் தேவி ஸ்ரீ மகா கருமாரி குளத்தம்மன் ஆலய நிர்வாகத்தினரை சந்தித்து ஆலயம் எதிர்நோக்கி வரும் நில விவகாரத்தையும் கேட்டறிந்தார். சுங்கைபக்காப் சட்டமன்ற தொகுதி இந்திய மக்கள் உடனான இந்த நிகழ்வுகளில் நிபோங் தபால் நாடாளுமன்ற மக்கள் சேவை மையம் மற்றும் கல்வி அமைச்சரின் சிறப்பு அதிகாரி தியாகராஜ் சங்கர நாராயணன், ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி உட்பட திரளான பொதுமக்களும் கலந்து கொண்டனர். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.